தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவடைந்ததைத் தொடர்ந்து தமிழக பாஜகவில் மாற்றம் நடந்தது. அதன் அடிப்படையில் புதிய மாநில தலைவராக NainarNagendran நியமிக்கப்பட்டார். புதிய தலைவர் நியமிக்கப்படலாம், அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்போது அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு என்ன வழங்கப்படும் என்ற தகவல் delhi வட்டாரத்தில் இருந்து கசிந்துள்ளது. annamalai மாற்றம் செய்யப்பட்ட போது அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் amitshah அறிவித்தார். மாநில அளவிலான பதவிகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்கும் பணியில் தமிழக பாஜக மும்முரமாக ஈடுபட்டு வந்தது. அந்த வகையில் 8 மாநில துணைத் தலைவர்கள், 8 மாநில செயலாளர்கள், 4 மாநில பொதுச் செயலாளர்கள், ஒரு பொருளாளர் பதவி என 21 பதவிகளுக்காக தேர்வு நடைபெற்று வந்த நிலையில் நிர்வாகிகள் பட்டியலை தயார் செய்து delhi மேலிடத்தில் NainarNagendran வழங்கியுள்ளார். அதன்படி தமிழக பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்களான annamalai, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா உள்ளிட்டோரின் ஆதரவாளர்களின் பெயர்கள் அதிக அளவில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒரு பதவிக்கு 3 பேர் வீதம் தேர்வு செய்து 60க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பெயர் பட்டியலை தயார் செய்து டெல்லியில் தேசிய தலைவர் JP Nadda, மத்திய உள்துறை அமைச்சர் amitshah ஆகியோரை சந்தித்து NainarNagendran மற்றும் தமிழக பாஜக பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன் வழங்கியுள்ளார். மாநில பொறுப்பாளர்கள் பட்டியலுடன் delhi சென்ற பாஜகவினர் டெல்லியில் பாஜக தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசியுள்ளனர். தமிழக பாஜக மாநில பட்டியலை கலந்து ஆலோசித்து வரும் பாஜக தலைமை இந்த வார இறுதிக்குள் அது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவருக்கு அடுத்த முக்கிய பொறுப்பாக பார்க்கப்படுவது பொதுச் செயலாளர் பதவிதான். மாநில தலைவர் பதவிக்கு அடுத்து துணைத் தலைவர் பதவி இருந்தால் கூட பொதுச் செயலாளர் பதவியே முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. அந்த பதவிக்கு மாநில அளவில் கடும் போட்டி நிலவி வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர்களாக 4 நபர்கள் நியமிக்க இருப்பதாகவும், கடந்த முறை 5 மாநில பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் இந்த முறை அதில் மாற்றம் ஏற்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவின் மாநில நிர்வாகிகள் பட்டியல் வெளியான பிறகு தேசிய தலைவர் மாற்றம் ஏற்படும் என்றும், தேசிய அளவில் முன்னாள் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் என கூறுகிறது delhi வட்டாரங்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.